இன்றைக்கி நம்ம பார்க்குற செடி ரெய்னி லில்லி. மழை பெஞ்சா பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் முக்கால்வாசி பிங்க் கலர் நான் நிறையா பார்த்துருப்பீங்க. இது ஒரு வித்தியாசமான கலர், டபுள் கலர். இங்கே பாருங்க, ரெட் அண்டு எல்லோ. எவ்வளோ அழகாக இருக்குங்க. Rainy lily friends. Hi Shinchan likers. Hi Shinchan likers. Rainy lily மழை பெஞ்சா பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போன ஞாயிற்றுக்கிழமை மழை பெஞ்சிச்சு. பாருங்க, colour double colour, red yellow. ரொம்ப பெரிய இடம் வேண்டியதில்லை ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, ரெய்னி லில்லி கலர் பாருங்க எப்படி இருக்குண்ணா, yellow and red.
மழை பெஞ்சால் பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ வச்ச கண்டு தான். இது மூணாவது பூ. மழை பெஞ்சால் ஒரு வாரத்தில் நம்மளுக்கு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பூ பாருங்கள், எல்லோ அண்ட் ரெட்டு அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க பார்க்க இதோட விதை, இது விதை வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். வயலட்டு நிறையா பார்த்துருப்பீங்க, அது விதை வைக்காது. அது இந்த செடி தான். இதில் விதையே வராது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இதில் விதை வருது ஃப்ரெண்ட்ஸ். இந்தா இருக்குது பாருங்கள், பிளாக் கலரில் அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கலரு நிறம் தான் ஃப்ரெண்ட்ஸ். ரெய்னி லில்லியில் நிறையா வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்டயே 7 கலர் இருக்குது. இப்போ முத முறையாக அந்த ரெட் அண்ட் எல்லோ பூத்துருக்கு. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், கலரா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெய்னி லில்லி சின்ன செடி தான். பாருங்க, மழை பெஞ்சால் நம்மளுக்கு இந்த பூ பூத்துரும் ஃப்ரெண்ட்ஸ் ஒரே நாளில். போன சண்டே மழை, இந்த 3 நாள் ஆயிருக்கு. மறுநாள் மொட்டு வச்சிடும். 2 நாள் இந்த காம்பு வளர்றதுக்கு 2 நாள் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். ஆகி பாருங்க பூவை அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கலர் தான் எப்படி yellow and red. Hi friends, இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ரெய்னி லில்லி.
பூவை பாருங்கள், ரெட்டு எல்லோ காம்பினேஷன். இதுக்கு பூ பூத்தா விதை வைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். விதை வச்சுருக்கு பாருங்க, பிளாக் கலரில் அருமையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கார்டன்லேயே பாருங்கள், எப்படி எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் பூ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருமையாக இருக்குது. லில்லி மழை பெஞ்சா நமக்கு பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெய்னி லில்லி இதில் நிறையா இருக்குது friends. Spider lily, speaker lily, thunder lily. இடி இடிச்சா அன்னைக்கு மழை பூ பூக்கும். ரெயின் மழை பெஞ்சா பூக்கும். சம்மர் லில்லி சம்மரில் மட்டும்தான் பூக்கும். இப்படி லில்லியில் நிறையா வெரைட்டி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கடவுளோட படைப்பை பாருங்கள். மழை பெஞ்சா பூ பூக்கும், இடி இடிச்சா பூ பூக்கும், மழை பெஞ்சா பூ பூக்கும். பாருங்கள் எப்படி உருவாக்கி வச்சுருக்காருன்னு. காடை நம்ம போய் பார்ப்போம், பூவை மட்டும்தான் பார்ப்போம். அதோட ஹிஸ்ட்ரியை பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. கார்டனுக்கு ஒரு பூ தான், அத்தனை செடியோட அழகையும் தூக்கி சாப்பிடுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. நாளைக்கு ஒரு நல்ல செடியோட மீண்டும் சந்திப்போம். Thank you.